தூத்துக்குடியில் பிரதம மந்திரியின் சூரிய ஒளி மின் திட்டத்தில் 5000 இணைப்புகள் வழங்குவதற்காக விழிப்புணர்வு முகாம்கள் ஆங்காங்கே நடத்தப்பட்டு வருகின்றன. புவி வெப்பமடைவதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மரபுசாரா எரிசக்தி திட்டங்களான காற்றாலை மற்றும் சூரிய ஒளி மின் திட்டங்களை ஊக்குவித்து வருகிறது. பிரதமரின் சூரிய ஒளி மின் திட்டத்தை வீடுகளில் அமைப்பதற்கு மானியம் வழங்குவதற்காக சுமார் 40,000 கோடி ரூபாய் அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. தூத்துக்குடி மாநகராட்சியில் 4739 வீடுகளில் சூரிய ஒளி மின் திட்டத்தை அமைப்பதற்காக சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் தனசேகர் நகர் பகுதியில் நடைபெற்ற முகாமில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் ஆகியோர் பொதுமக்களுக்கு சூரிய ஒளி மின் திட்டத்தின் குறித்த விழிப்புணர்வை பிரசுரங்களை வழங்கி இந்த திட்டத்தின் நன்மை குறித்து எடுத்துக் கூறினர். திருச்செந்தூரில் உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான பள்ளி, கல்லூரி தேசிய மாணவர் படையினர் போதை விழிப்புணர்வு பேரணி மேற்கொண்டனர். மனித அறிவை மழுங்கச் செய்து மனிதனின் சிந்திக்கும் திறனை குறைப்பதில் போதைப் பொருட்களுடைய பங்கு பெரிதாக உள்ளது. போதைப் பொருட்களை பயன்படுத்துவதற்கு எதிராக பல சட்டங்கள் இருந்தாலும் போதைப் பொருட்களின் ஆபத்தை உணராமல் பலர் அதனை பயன்படுத்தி வருகின்றனர். எனவே இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் ஜூன் மாதம் 26ஆம் தேதி சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதற்காக திருச்செந்தூரில் நடைபெற்று வரும் தேசிய மாணவர் படையின் முகாமை சார்ந்த 7 கல்லூரி மற்றும் 14 பள்ளிகளைச் சார்ந்த நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி சென்றனர். திருச்செந்தூர் அரசு மகளிர் மேல்நிலை பள்ளி முன்பிருந்து இந்த பேரணி தொடங்கியது. பல முக்கிய வீதிகள் வழியாக சென்று போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த பேரணி திருச்செந்தூர் ரயில் நிலையத்தில் நிறைவடைந்தது. தூத்துக்குடியில் 1000 மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட சர்வதேச யோகா தின விழா நடைபெற்றது. மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் விவேகானந்தா கேந்திரா தூத்துக்குடி கிளை காமராஜ் கல்லூரி இணைந்து நடத்திய யோகா தின விழாவை ஸ்பிக் நிறுவன முழுநேர இயக்குனர் பாலு தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். தடாசனம், பக்ராசனம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை சுமார் 45 நிமிடங்கள் செய்தனர். தொடர்ந்து யோகாசனம் செய்வதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. கால்நடைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை தடுப்பதற்காக கால்நடை வளர்ப்பில் விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக கால்நடை சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகம் தேசிய அளவில் முன்மாதிரி துறைமுகமாக செயல்பட்டு வருகிறது. துறைமுகத்தில் பிரதமரின் கதி சக்தி திட்டத்தில் பல்வேறு திட்டப்பணிகள் மேற்கொள்வதால் துறைமுகத்தின் திறன் அதிகரித்து உள்ளது. தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுக வளாகத்தில் 501 ஏக்கர் நிலத்தில் பசுமை ஹைட்ரஜன் மற்றும் அமோனியா ஆலை அமைப்பதற்காக 41,860 கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டுள்ளது.
சரக்கு பெட்டக போக்குவரத்தின் வளர்ச்சிக்காக பிரதமர் நரேந்திர மோடியால் அடிக்கல் நாட்டப்பட்ட இரண்டு சரக்கு பெட்டக முனையங்களும் தலா 16.5 மீட்டர் மிதவை ஆழம் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவின் வர்த்தக இயந்திரமாக திகழக்கூடிய இத்துறைமுகத்தில் இந்த நிதியாண்டு 50 மில்லியன் டன் சரக்குகளையும் 1 மில்லியன் சரக்கு பெட்டகங்களையும் கையாள இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பாரத பிரதமரின் கதி சக்தி திட்டம், கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து அமைச்சகத்தின் கடல்சார் இந்தியா தொலைநோக்கு பார்வை 2030 ஆகியவற்றின் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தக தேவைகளை தூத்துக்குடி துறைமுகத்தின் மூலமாக நிறைவேற்றப்பட்டு வருகிறது. உள் துறைமுகத்தில் கப்பல் வரும் சுற்றுவட்ட பாதையினை ஆழப்படுத்தி விரிவாக்கும் பணிகள், வடக்கு சரக்கு தளம் 3 ஆழப்படுத்தும் பணிகள் போன்றவை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. துறைமுகத்தின் உள் துறைமுக சரக்கு கையாளும் தளங்களை 14.2 மீட்டராக ஆழப்படுத்தி பலப்படுத்தும் திட்டம், 400 மீட்டர் நீளம் கொண்ட வடக்கு சரக்கு தளம் 4 அமைத்தல், காற்றாலை இறகுகள் மற்றும் அதன் உதிரி பாகங்களை கையாளும் வசதி ஏற்படுத்துதல், சரக்கு தளம் 10 அமைத்தல் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. வர்த்தகத்தை எளிதாக்கும் முயற்சியாக பல்வேறு திறன் மேம்பாட்டு திட்டங்கள் இந்த துறைமுகத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.